நான் வந்து பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சாங்க. பாட்டன் பாரதி, சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. சுதந்திரத்திற்காக போராடி விடுதலை உணர்வை ஊட்டிய பாவலன். விடுதலையே வேணாம்னவன் இந்த நாட்டுல. வெள்ளக்காரம்மா நீங்களே ஆளுங்கன்னவங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சுன்னு வச்சுக்கோ, கொலவெறி வந்துரும். அது நம்ம கூட்டம் பொது மேடை அல்லாதனால கொஞ்சம் அரங்கத்துக்குள்ள நானும் அடங்கி பேசிட்டு போயிட்டு. எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த அமைப்புக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. வரும்போது நான் கேட்டேன் என் தம்பிட்ட, வழக்கறிஞர் சங்கத்தை, டேய் இலக்கிய விழாதானடா, எதுக்குடா இவ்வளவு காவல்துறை? தெரியலையேண்ணா. நான் தெரியலையே. டே எதுக்குடா? அப்ப நான் சும்மா பல்லாயிரக்கணக்கில் நாங்க கூடும்போது கூட யாரும் வரமாட்டாங்க. பாரதி அது சீமான் பேசுறான்னு கூட்டிட்டாங்க. அது கூப்பிடும் போதே ஒரு நாற்பது நிமிஷத்துல எங்க கடல் அள்ளி கரையில நாற்பது நிமிஷத்துல ஊத்துனா எப்படிங்க ஊத்த முடியும்? பாரதி வந்து நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துல பேசுற ஆளாங்க. அப்படி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன், இதான் மிச்சத்தை இன்னொரு நாள் பேசுறேன். பாரதி நீங்க பாருங்களேன், இவங்க என்ன கற்பிக்கிறாங்க நமக்கு. ஐயா ஈவேரா, மதிப்பிற்குரிய ஐயா ஈவேரா வந்த பிறகுதான் இங்க பெண்ணியம் போற்றப்பட்டதுங்கிறாங்க. அவர் வந்த பிறகுதான் இந்த பகுத்தறிவு முற்போக்கு கருத்துகள் புகட்டப்பட்டது, போற்றப்பட்டது, புகழ போதிக்கப்பட்டதுங்கிறாங்க. அவன் பாருங்க, இவங்கெல்லாம் பேச வர்றதுக்கு முன்னாடியே பாடி முடிச்சிடறான். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்ங்கிறான், பெண் விடுதலை வேண்டும்ங்கிறான், தையலை உயர்வு செய்யுங்கிறான். எல்லாம் கற்பு நிலை என்று சொல்ல வந்தார். இரு கட்சிக்கும் அக்தி பொதுவில் வைப்போம், இரு கட்சிக்கும் அத்தை பொதுவில் வச்சிருவோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம. கற்புனா கற்பு பெண்ணுக்கு மட்டும் இல்ல இல்ல, ரெண்டு கட்சிக்கும் பொதுவில் வச்சிருவோம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம்ங்கிறான். எப்படி அப்படி எட்டி மிதிடாங்கிறான். நேரடியா உங்களுக்கு புரியுது பத்தியில? அதான் பாரதி, அதுதான் பாரதி.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடாத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை காணென்று கும்மியடின்ட்டான். நேரடியா சொல்றேன், ஏய் ஆம்பளை எங்க கோட்பாடு என்ன தெரியுமில? ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். அதான் எங்க கோட்பாடு. அதான் பாரதி சொல்றான், சமமாயிடா சமமாயிடா சமமாயிடாங்க. இது இவங்க வந்துதான் பண்ண மாதிரி பேச்சு பாப்பல. தமிழ் சனியன் விட்டு ஒளி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகளைத்தும் இகழ்ச்சி சொல்ல நாமும் அது தமிழர் என்று கொண்டு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை திசையெங்கும் பரவ செய்தல் வேண்டும்ங்கிறான். பேர்ல மட்டும் தமிழன் அது பத்தாதுடா, அது பத்தாதுங்கிறான். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை. அதோட நிறுத்தணும்ல அவன். உண்மை இது வெறும் புகழ்ச்சி இல்லை. என்னது இங்க புகழ்ந்துகிட்டு தர்றாங்க அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாதுன்ட்டு வாழும் சேகுவேரா அந்த மாதிரி கதையாயிடக்கூடாது, வாழும் அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு உண்மைடா வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிற. அது என்னங்க அவர் அப்படி முதல்ல கம்பன், கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் அப்படி எப்படிங்க? அப்ப முதல்ல வள்ளுவரை தானங்க பாடி இருக்கணும், பாடி இருக்கணும். ஆனால் கம்பன் ஒரு தட்டு கவித்தராசிலே, இளங்கோ ஒரு தட்டு. நடுநாயகமாக இருக்கிற அந்த முள்ளாக வள்ளுவனை நிறுத்தி பாடுறான். கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. அதுதான் அதுதான் சொல்லுவாள், அதுதான் உச்சம், அதுதான் உண்மை. வெறும் புகழ்ச்சி இல்ல. டேய் நான் பொய்க்கு புழுகலடா, பெருமைக்கு பேசுறடா, உண்மையை சொல்றேன்டாங்கிற. தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் காட்டு மிராண்டி மொழி. ஐயா ஈவேரா அப்படின்னா தமிழை பேசியவன் யார்? காட்டு மிராண்டி. யார் காட்டு மிராண்டி? இவர் காட்டு மிராண்டி, நான் காட்டு மிராண்டி, நீங்கெல்லாம் காட்டு மிராண்டி. விளங்கிருச்சா? காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி நீ, நான் காட்டு மிராண்டி வாழ்கிற நாடு. அவ எப்படி அந்த நேரத்துல தான் சொல்றான், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம்.
காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லும்போது சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் மீன்கொடியும் புலிக்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். எவ்வளவு யாரா அவன்? இவன் காட்டுமிராண்டி கிடையாதுடா. இவனாடா காட்டுமிராண்டி? தமிழ் திருநாடு தன்னை தமிழ்நாடு நீ பேர் வைக்க கிடையாது தம்பி, நீ நல்ல கவனி தம்பி. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, இந்தியா விடுதலை அடையல, அவன் அடைந்தான். மாநிலங்கள் பிரிக்கல, அவன் பிரிச்சான். தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, அவன் வச்சிட்டான். அதனால யார் அவன்? காலம், காலத்தை உருவாக்கிய கவிஞன், கால ஞானி, தீர்க்க தரிசி, அவதாரம் அவனே. அதனால யார்? உலகத்தில் ஒருவன் அவன், உலகத்தில் ஒருவன் அவன். அவன் முடிவுண்டா அவ அது வேற. தமிழ்நாடுன்னு சங்கரலிங்கனார் வருவாரு, எழுபத்தி ஒன்பது நாள் போராடுவாரு, இறப்பாரு. அப்புறம் அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தை வருவாரு, அவரு பேர் வைப்பார். அதெல்லாம் அவனுக்கு தெரியும், அவன் வச்சுட்டான். தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். இவர் காட்டுமிராண்டிங்கிறாப்ல, காட்டுமிராண்டிகள் வாழ்கிற நாடுங்கிறாப்ல. ஆனா ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா, சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்ல, அதை தொழுது படித்திரடி பாப்பாங்கிறான். தமிழை பாடிட்டான், மாநிலங்களை பாடிட்டான். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம் தினம் புகழ்ந்து பாடடி பாப்பாங்கிறான். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம். அதான் ஒரு தராப்புல. முதல்ல நான் அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். நான் முதலில் தமிழன். மொழியால், இனத்தால், நிலத்தால், நாட்டால், இனத்தால் நான் தமிழன். ஆனால் இந்திய நாட்டின் குடிமகன், இந்திய தேசத்தின் குடிமகன். அத விளங்கினோம். அததான் அவன் சொல்றான். வந்தே மாதரம் என்போம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம். அதனால அவன் நேரடி வாரிசு நான் தான். உங்களுக்கு புரியுதா? அவர் கொள்ளு வாரிசு, நான் கொள்கை வாரிசு. விளங்கிட்டு நினைக்கிறேன். பிச்சு உதறிடும், அவன் கிட்ட வேணும் போக முடியாது. எத்தனை நூறு ஆண்டுக்கு வேணாலும் அவன் செருப்பு வச்சு எல்லா பையிலும் அடிக்கலாம். உங்களுக்கு எனக்கிட்ட தர்க்கத்துல நீ என்னை ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பிறப்படுத்து வந்தாலும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா. நீ நீ ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் என்ன இங்கே நாளை என் தாய்மொழி இறந்து விடுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன்கிறான் அவ்வாறு மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து. எங்க பாட்டை என்ன சொல்றான்? சொல்லவும் கூடுதில்லை, சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கில்லை. அது சொல்ல முடியலடா, டே பதட்டமா இருக்குடா, டே சங்கடமா இருக்குடான்னு சொல்லுவோம்ல, அது சொல்றான். சொல்லவும் கூடுதில்லை, சொல்லும் திறமை தமிழ் தமிழ் மொழிக்கில்லை. மெல்ல தமிழினி சாகும், அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றெந்த பேதை உரைத்தான். ஆ, அந்த வசை எனக்கு எய்திடலாமா? டே, அந்த செய்தி எங்க ஆதுல விழலாமாடா? சென்றிடுவீர் எட்டத்துக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். சாகட்டாதேடா மொழி என்ன. இப்ப எங்க பாட்டா என்ன சொல்லிட்டு போறான்? மெல்ல தமிழ் இனிச்சா. அவன் சொன்ன இனிதானது எங்கும் காணோம்னா. ஆமா பாரதி, எங்கேயும் காணாம் பாரதி, எங்கேயும் காணாம், எங்கேயும் காணாம். ஒரு பாவலன் நீ பாரதி மேல எனக்கு என்ன வியப்பு? ஒண்ணும் இல்ல. பாரதிக்கு எவன் தமிழ் படிப்பிச்சான் அவன் மேலதான் எனக்கு, அவன் மேலதான் அவனுக்கு அறிவு புகட்டியவன் எவன், அவன் மேலதான் காதல், அவன் தான் பேர், அவனைத்தான் போற்ற போற்றணும். அவன் நினைச்சு பாருங்க, தமிழர்கள் எவ்வளவு மாண்பு மிக்கவர்கள், மனிதநேயவாதிகள் மட்டுமல்ல உயிர்மை நேயர்கள் என்பதை காட்டுறான். இவன் பரம்பரையே உயிர்மை நேயம் கொண்டது, இயற்கை வழிபாட்டு மரபினன். அதனால என்ன செய்யறான்? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறான் வள்ளுவ பெருமகன். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகிறான். இவன் என்ன பண்றான்? காக்கை குருவி எங்கள் சாதிங்கிறான். நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி யாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்ங்கிறான். உயிர்மை நேயத்தை போற்றான். நீங்க வியப்பா இருக்கும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தளல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ தத்தரிகிட தித்தரிகிட தித்தோம் அப்படிங்கிறான். சரி, ஏன் அந்த அக்கினி குஞ்ச கொண்டு போயிட்டு கிளையில வைக்க கூடாது, அடிமரத்துல வைக்க கூடாது? அது சொல்லிருக்காம, ஆங்கோர் கிளையிடை வைத்தேன், ஆங்கோர் மரத்திட வைத்தேன் அப்படி சொல்ல, வேரிடை வைத்தேன் சொல்லல, ஆங்கோர் பொந்திடை வைத்தேன்கிறான். பொந்து எப்ப வரும்? பட்டு இத்து உத்து போய் விழலாமான்னு இருக்கிற பழமையான மரத்தில் தான் பொந்து விழும். அங்க கொண்டு வச்சண்டா நெருப்பைன்னு. இந்த மண்ணில் பன்னெடுங்காலமாக இருக்கிற பழமை வாதங்கள் பொசுங்கி சாகட்டும்டா, புதியன பிறக்கட்டும் பாடுறான். அது வேற குறிப்பா பாடுறான்.
அதனாலதான் உலகில் ஒருவன், உலகில் ஒருவன் பாரதி. உலகத்துல எவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் இறைவன்ட்ட போய் இறைவன்ட்ட போய் என்ன பண்ணுவான்? எனக்கு நல்ல புத்தியை கொடுங்கப்பா, உலகத்திலே நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு. ஏன் உலகத்தில் பாரதி ஒருவன்? உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலே இந்த பூமி பந்திலே இறக்கி முன்பு ஒருவன் நின்று சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், எனக்கு நிறைய அறிவை ஏன் கொடுத்தாய் என்று கேட்டவன் உலகத்திலே ஒரு ஒருவன் தான் பாரதி தான். அதுக்கப்புறம் போய் இந்த பயிலெல்லாம் எனக்கு கை காலுக்கு நல்ல சொத்து கொடு, என் குடும்பத்தை நல்லா பாத்துக்க, எனக்கு நல்லா இது பண்ணு, நான் என் குடும்பத்தையும் பிள்ளை குட்டிகளையும் காப்பாற்றணும், எனக்கு அப்பாடு போடணும், எனக்கு உடம்புல தெம்ப கொடு, இதான்டா வேண்டுவான், இதான் வேண்டுவான். சொல்லடி சிவசக்தி. அவன் சொல்றான் பாருங்க, வல்லமை தாராயோ, எனக்கு நல்ல வலிமையத்தா. எதுக்கு? இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, பிறருக்காக உழைக்க என் உடலிலே வலுவை கொடு என்று கேட்டவன் பாரதி. அதனால அவன் நம்ம பாட்டேன் மார்க்ஸ் சொல்றான்லடா, தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்குகிறவன் மனிதனாகிறான். தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்குகிறவன் மாமனிதனாகிறான் என்று. அப்படி தன் சமூகத்திற்காக உழைக்க எனக்கு உடலிலே வலுவைத்தார். அதோட விடுறானா பாரு, நீ எல்லாம் எதுக்குடா பூமிக்கு பாரமா வாழ்ந்துகிட்டு இருக்க, போய் சேவண்டிதான சொல்லுவோம்ல, அப்படி ஒரு நிலைமை எனக்கு தந்துருவியா? சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்கிடா புரிவியோங்கிறான். நிலத்துக்கு சுமையா வாழ்ந்துட்டு செத்து போயிருவானா? இந்த மாநிலம் பயனுற வாழணும், அதுக்கு எனக்கு வழிதாங்கிறான். இப்ப இந்த விழாவில பாரதியை பத்தி பேசுறோம். வந்திருக்கிற உங்களை விட கேட்க ஆர்வமா இருக்கிற நாற்காலியின் எண்ணிக்கை அதிகமா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவுதான் அவர் தரார் பாருங்க, அவ்வளவுதான் தமிழ. பாரதிங்கிறவன் படத்தில் நடிக்கல இல்ல, பிரச்சனை தானே. அவன் நினைப்பான், இந்த இந்த பதர்களுக்காடா நம்ம போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தோம் ஏண்டா அப்படி நினைச்சிருப்பான். நீங்க பாரதியை இங்கே பேசிய தம்பி ஒரு யோகி ஞானி ஞானம்லாம் சொன்ன பாரதி எப்படின்னா, நீங்க அன்பிற்குரிய பெருமக்களே, ஒன்றை அறிவது அறிவு. தான் அறிந்த ஒன்றை எவ்விடத்தில் எந்த நேரத்தில் எப்படி பொருத்தி பேசுவது என்பதை உணர்த்துவது ஞானம். அதை உணர்ந்தவன் பாரதி. பாரதி ஒரு கவிஞன் அல்ல, மகா கவிஞன். ஏன் மகா கவிஞன்? காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கியவன் மகா கவிஞன்.
நீங்கள் பாரதியை கூறு கூறா அப்படி ஒவ்வொன்னா பாத்தீங்கன்னா, அவன் அவன் சித்தன்னு சொல்லுங்க, யோகின்னு சொல்லுங்க, ஞானின்னு சொல்லுங்க, அவனை தீர்க்கதரிசின்னு சொல்லுங்க, கால கணிதன்னு சொல்லுங்க, அல்லது அவனை அவதாரம் என்றே சொல்லுங்க, எப்படி பார்த்தாலும் அத்தனைக்கும் உலகத்தில் ஒருவன் பாரதி. உலக மானுடர்களில் நாம் ஒருவன், பாரதி ஒருவன். அவன் அந்த ஒருவனுக்கு அர்த்தம் வேறு, அந்த ஒருவனுக்கு அர்த்தம் வேறு. நீங்க இப்ப இங்க பேசிய தம்பி எல்லாம் குறிப்பிட்டாங்க எல்லாரும், இந்த வந்தே மாதரம், ஆடுவோமே பல்லு பாடுவோமே. அதுக்கு முன்னாடி ஐயா தொகுத்து வழங்கிய ஐயா பேர் என்னது, இல்லை இங்க முன்னாடி பேசிட்டு போனாங்களே வினாடி வினா பாலாஜி ஐயா கூட சொன்னாங்க, அதுல காட்டினாங்க. அதுல என்ன நீங்க கவனிக்கணும், பாரதி வந்து நாடு வந்து சுதந்திரம் அடையல, நாடு சுதந்திரம் அடையல. அவன் இருபத்தி ஒண்ணுல இறந்துடுறான், நாற்பத்தி ஏழுல தான் விடுதலை அடையுது நாடு. ஆனால் அவன் அதற்கு முன்பு அடைஞ்சிடறான். ஏடா போராடிட்டு இருக்கோம், அது அடையுமா அடையாதா அதுவா இதுவா அதெல்லாம் கிடையாது, அடையுது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று சொல்றான். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதை ஆச்சுங்கிறான். அவன் முடிவு பண்ணிட்டான், சுதந்திரம் அடையல, அவ அடைஞ்சிட்டான். அதான் கால கணிதம். அவ தீர்க்கதரிசி, அவ அடைஞ்சிடறான். நீங்க அதுக்கப்புறம் இருபத்தாறு வருஷம் தான் அடையிற அடையிற அவன் அடையிறான். அவன் அவனுக்கு தெரியுது அடையுறா, என் நாடு அடையுறான், அடையுறா அடையுதுங்கிறான். மாநிலம் நீ பிரிக்கல, மாநிலம் பிரிக்கல. அதுக்கப்புறம் பல காலங்களுக்கு அப்புறம் தான் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்படுது. அவன் பிரிக்கிறான். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்ப அவன் பிரிச்சிடறான். இது தமிழ்நாடு, அது கேரளா, அது ஆந்திரா, அது மகாராஷ்டிரா, அது பீகார், இது குஜராத், அவன் பிரிச்சிடறான். இதெல்லாம் ஒருத்தன். அதனால வேற என்ன எதாவது சொல்லிட்டு இருக்கா. அப்ப நம்ம பேசுறதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பைத்தியக்கார பையன். நமக்கு முன்னாடி பெரிய பைத்தியம் நம்ம பாட்டேன், அவன் பேசிருந்திருக்கான். இதாண்டா நடக்கும்னு அவன் தீர்க்க, அதான் சொல்றான் கால கணிதம் கணிக்கிறான். அதனாலதான் அவன் காலத்தை உருவாக்கிய கவிஞன், மகா கவிஞன். ஞானத்தில் பாடுறான், இதாண்டா நடக்கும், பாடுறான் நடக்குது அப்படின்னா வியந்து போய் நீ. ஏடா ஒருத்தன் இப்படி வந்து எவன் வேணா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் வாழ்றான், அவன் முப்பத்தொன்பது வயசுலயே முடித்திடுறான் வாழ்க்கையை. என்ன கேட்பாங்க, பாரதிக்கு வந்து டிசம்பர் பதினொன்னு தான் பிறந்த நாள். இல்லை, உலகில் வாழ்கிற உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழ் மக்கள் ஒவ்வொரு நாளும் தன் நாவில் இருந்து நாவையசைத்து பேசுகிற தமிழ் பேசுகிற ஒவ்வொரு நாளிலும் பாரதி பிறந்து கொண்டேதான் இருப்பான், பாரதி இருந்து கொண்டேதான் இருப்பான். பாரதிக்கு இறப்பில்லை. காரணம் என் உயிர் தமிழ் இருக்கும் வரை பாரதி இருப்பான், அவனுக்கு இறப்பில்லை.
பாரதியை போற்றாத சமூகம் ஒரு பதறு சமூகம். உன் மொழி நிராகரிக்கப்பட்ட இடத்தில், உன் மொழி புறக்கணிக்கப்பட்ட இடத்தில், பெரும்பாவலன் பாரதி நிராகரிக்கப்பட்ட இடத்தில் உன் குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். பாரதியை போற்றல, உன் தமிழை போற்றல. ஏன் பாரதி போற்றப்பட வேண்டும்? ஏன்? உயர்வகை காட்டும் உயிர் தமிழுக்கு புதுநெறி காட்டிய புலவன்கிறான் பாரதிதாசன். என்னடா புதுநெறி காட்டினான்? அன்பார்ந்த தமிழின சொந்தங்களே, என் உயிர் சொந்தங்களே, அறிவார்ந்த பெருமக்களே, தமிழ் இலக்கிய உலகிலே பக்தி சங்க இலக்கியங்கள் முடிஞ்சிருச்சு. பக்தி இலக்கியம் எல்லாம் முடிந்து விட்டு வறண்டு போய்விட்டது. நாயக்க மன்னர்கள் ஆளுகிற காலத்தில் தமிழ் இலக்கிய உலகம் ஒரு வறட்சியை பெற்றுச்சு. வறட்சி வந்துருச்சு, வறண்ட நிலம் போல ஆயிருச்சு. அந்த இடத்தில் ஒரு தூறலாக இல்ல, ஒரு சாரலாக இல்ல, பெருமழையாக கொட்டியவன் தமிழ் இலக்கிய உலகிலே பாரதிதான். ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு புது ரத்தத்தை பீச்சி ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ் இலக்கிய உலகத்தில் ஏற்படுத்தியவன் நமது பாட்டன் பாரதி என்பதை தமிழ் இளம் தலைமுறை மறக்கக்கூடாது. அது வரைக்கும் இருக்கிற பாக்களில் சங்க இலக்கியங்களையோ பக்தி இலக்கியங்களையோ நீ பொழிப்புரையை தெரியாமல் பொருள் புரிந்து கொள்ள முடியாது. எதற்கும் திருக்குறள் கூட நீ போய் என்னன்னு பண்ணணும், போய் தெரியணும். என்றால் பசிகான்பானாயினும் செய்யிருக்க சான்றோர் வலித்த வினை அப்படின்னா அது தேடணும், தேடணும். நீ ஒவ்வொன்றுக்கும் அந்த பொருள் பொழிப்புரை தேடிட்டே இருப்ப. மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பாடை அது பொறுத்து கருங்கையில் கல்விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. என்ன சொல்லுங்க இளங்கோவடிகள்? மருங்கு வண்டு சிறந்து, இரு கரையிலும் இருக்கிற மரங்களில் வண்டுகள் ரீங்காரமிட்டு இன்னிசை இசைத்துக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து, கரைகளில் இருக்கிற மரங்கள் எல்லாம் பூக்களை அப்படியே கொட்டுது ஆ நதிக்குள்ள, அது வந்து ஆடை போர்த்தின மாதிரி இருக்குது. இப்படிங்கிறது எப்படி பொழிப்புறது? என்ன பொழிப்புரை தேட வேண்டிய நிலையில் இல்லாது புது வடிவத்தை தந்தவன் நம் பாட்டன் பாரதி என்பதை நேரடியா பண்ணா மக்களினுடைய பேச்சு வழக்கிருக்க மொழியை உரைநடையை கவிதையாக்கியவன் தமிழ் இலக்கிய உலகிலே பாரதி தான். அது கம்பனும் கிடையாது, கபிலனும் கிடையாது, இளங்கோவும் கிடையாது, எவனும் கிடையாது, சீத்தலை சீத்தனாரும் கிடையாது, எவனும் கிடையாது, வள்ளுவனும் கிடையாது, அதற்கு முன்பு எந்த பாவலனும் கிடையாது. பாரதி ஒருவன் தான். நேரடியா பேசணும். அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை. எல்லாம் ஒன்னாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கும் தெரியும். சொல்லாங்க நம்மளே, நேரடியா பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுனா அது தமிழ் தமிழ் புலவனிலே பாரதி தான். அதுக்கு பிறகுதான் பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்தனார் உடனம் தாத்தங்க. ஆனால் தாய் பாவலன் நம் பாட்டன் பாரதி என்பதை மறந்து விடக்கூடாது.
அதான் அவர் சொல்றார், அப்படி பாருங்க. தமிழர்களின் தமிழர்களின் உயிர் தமிழர்களின் உயிர் வந்து தமிழ். அது தன் நிலை தமிழ் தாழ்நிலை அடைந்த போது, தாழ்நிலை தமிழ்நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்த போது, என்ன செய்யறது தெரியாம இமை திறவாமல் இருந்த போது, தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் வந்தான். அப்படி தவம் கிடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் இலகு பாரதி புலவன் வந்தான். அவன் பைந்தமிழ் தேர்ப்பாகன், அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிக்குயில், நாட்டிற்கு களங்கம், நாட்டிற்கு களங்கம் விளைவிக்கும் வகையை, நாட்டிற்கு நாட்டினை கவிழ்க்கும் வகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமலும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம் பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து, நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பு அவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன். என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று புரட்சி பாவலர் பாடுறார். என்னென்று சொல்வேன். அவன் தான் புது ரத்தம் பாய்ச்சி தமிழால் பாரதியும் தகுதி பெற்றான், தமிழும் பாரதியால் தகுதி பெற்றதுன்னு பாடுறாப்ல புரட்சி பாவலர். களை மண்டி கிடந்த கனித்தமிழ் மொழியில் களை நீக்கி வடித்த கவிஞன் பாரதி. இருள் சூழ்ந்திருந்த வையம் முழுதும் எழக்கதிரான இளைஞன் பாரதி. நிலை குலைந்திருந்த நெஞ்சினை நிமித்தி நில்லெனச் சொன்ன வல்லோன் பாரதிங்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இது ஒரு கொடுமையான நாடுதான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடிய பாரதியை பட்டினி போட்டதுதான் நம் பாரதம் என்பதை பைந்தமிழ் இனப்பிள்ளைகள் மறந்து விடக்கூடாது. நம்மள மாதிரி ஒரு துரோக சமூகம் உலகத்துல கிடையாது.